என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் சங்கீதங்களின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர்? என் தேவனே, நான் பகலிலே கூப்பிடுகிறேன், உத்தரவு கொடீர், இரவிலே கூப்பிடுகிறேன், எனக்கு அமைதல் இல்லை என்று தாவீது ராஜா சொல்கிறார்ல. இது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. அவர் இயேசு கிறிஸ்து அவருக்கு பிறகு எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்து அவர் தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்பட்டார். அவர் தன்னுடைய சிலுவை மரணத்தில் நாலாவது வார்த்தையாக இது சொல்லுவார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னா, அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா, அந்த நாளில் பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையில ஒரு பெரிய பாவ மூட்டை வந்து நின்றுச்சு. பாவத்தினால இருள் வந்து நின்னதுனால இவரால் பிதாவின் முகத்தை என்ன செய்ய முடியலை, பார்க்க முடியலை. இவர் வந்து ஒரு பிறந்ததுலேருந்து அந்த பிதாவோடவே ஐக்கியமாக இருந்தார். நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி யோவான் 17 சொல்லுவார். எப்பவும் பிதாவுன்றதில் கேட்டு தான் எதுனாலும் செய்வார். பிதாவின் முகத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துக்கு பிதாவின் முகமே மறைக்கப்பட்டது. எதனால் மறைக்கப்பட்டதுன்னா, நம்முடைய பாவங்கள், உலகத்தின் மொத்த பாவங்களும் அவருக்கு முன்னால் இருள் போல் வந்து நின்னதுனால அவரால் பிதாவின் முகத்தை பார்க்க முடியலை. அதனால தான் அவர் கதறுவார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு கதறுவார். ஏன்னா சிலுவை மரணத்தில் அவருக்கு தாங்கொணா வேதனையோடு அவர் பட்டுக்கிட்டு பாடுகளை பட்டுக்கிட்டு இருக்கும்போது பிதாவை பார்த்து பார்த்து அவர் சந்தோஷம் அடைஞ்சிக்கிட்டு வேதனையை தாங்கிட்டு இருந்தார். ஆனால் பிதாவுடைய முகமும் மறைக்கப்பட்டாச்சுன்னா என்ன செய்ய முடியும் அவரால்? இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த பிரச்சனையில் எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. நம்ம வந்து நம்பியிருந்த ஒருவரும் கைவிட்டுட்டாங்க. அப்போனா நம்ம என்ன மாதிரி நம்முடைய மனம் வேதனை அடையும், உடல் வேதனை அடையும். அதே போல தான் அதை விட பல மடங்கு பாவங்கள் வந்து அழுத்துறதுனால அவர் ஒரு பாவம் செய்யலை, ஆனாலும் கூட உலகத்தாருடைய மொத்த பாவங்களும் பிதாவை நோக்கி பார்க்க முடியலை. ஏன்னா இவர் மேலே எல்லா பாவப்பாரமும் வந்து விழுந்ததுனால, சிலுவையில் வந்து விழுந்ததுனால அந்த பாவப்பாரம் மறைச்சிக்கிட்டு பிதாவை பார்க்க முடியலைன்னா பிதா வந்து பாவத்தை பாராத சுத்த கண்ணர். அதனால் அந்த சுத்த கண்ணரை போய் பாவம் மறைச்சதுனால இவரால் பார்க்க முடியலையா? அப்போ தான் அந்த கதறுவார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு கதறுவார். ஏன்னா அவருடைய பிதா முகம் மறைக்கப்பட்டதுனால இவரால் ஒன்றுமே செய்ய முடியாமல் பலனிழந்து ஏற்கனவே இருக்கிறாரு. அதோட எல்லாம் போனதுனால பிதாவை பார்த்து ஆறுதல் அடைஞ்சிட்டு இருந்தார். அதுவும் மறைக்கப்பட்ட உடனே ரொம்ப என்ன சார் கதறுவார். இந்த நாலாவது வார்த்தையின்படி தான், நாலாவது வார்த்தையின் முன்னோட்டமாகத்தான் தாவீது ராஜா இந்த 22ஆம் சங்கீதத்தில் 1ஆம் வசனத்தில் பேசுவார், சொல்லுவார், பாடுவார். பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை அவர் பாடுதார் பார்த்தீங்களா. அவர் தன்னுடைய வாழ்நாளில் எப்பவுமே கர்த்தரையே பற்றி கொண்டிருந்தார், தேவனையே பற்றி கொண்டிருந்தார். அதனால தான் அவருக்கு வந்து அந்த காரியங்கள் வெளிப்பட்டது. என் தேவனாகிய கர்த்தாவே அப்படின்னு சொல்லுவார். எப்போ பார்த்தாலும் கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார், கர்த்தர் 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 அப்படின்னு சொல்லுவார். சேனைகளின் கர்த்தாவே, நீரே என் தேவன், உம்மையே நம்பி இருக்கிறேன் அப்படின்னு எப்போ பார்த்தாலும் கர்த்தரையே நோக்கி கூப்பிடுவார். அப்படி நோக்கி கூப்பிட்டதுனால தான் அவரை வந்து தாவீது ராஜாவின், தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறுன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இவர் வந்து முன்னோர்கள் ஆபிரகாம் காலத்திலிருந்தே கர்த்தர் வந்து அப்படியே ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக ஒரு சந்ததியை எழும்ப பண்ணிக்கிட்டே இருந்தார். அதில் தாவீதை எழும்ப பண்ணினார். தாவீதினுடைய காரியங்களெல்லாம் வாய்க்க செய்தார். அவன் போகிற இடங்கள்லாம் அவனுக்கு செழிப்பை கொடுத்தார், ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு, அவனை மேன்மைப்படுத்தினார், எதிரிகளை வீழ்த்தினார். அப்படிப்பட்ட தாவீதுக்கு ஆண்டவர் இந்த காரியத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இவ்வளோ ஒரு சிலாக்கியம் பார்த்தீங்களா? ஆண்டவரை எவ்வளோக்குள்ள நெருங்குதமோ அவ்வளோக்குள்ள நமக்கும் ஆண்டவர் என்ன செய்வார், நம்முடைய காரியங்களை வெளிப்படுத்துவார். நம்ம பிள்ளைகளுடைய காரியங்கள், குடும்பத்தின் காரியங்கள், ஊழியத்தின் காரியங்கள் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவார். நாம் விசுவாசத்தோடு அவைகளை பற்றி கொள்ளுவோம், அறிக்கையிடுவோம், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். நம்ம ஆண்டவர் சொல்கிற இந்த வார்த்தையின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில நமக்கும் கர்த்தருக்கு இடையில பாவங்கள் வரும்போது அது நம்ம அவருடைய முகத்தை விட்டு நம்ம மறைக்கிறது. அதனால் நாம் ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னி, ஒவ்வொரு நாளும் பாவத்தை ஆண்டவரத்தில் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்கணும். அப்போ தான் நாம் கழுவப்பட்டவர்களாக அவருடைய முக பிரசன்னத்தை பார்க்க முடியும். நம்ம ஏதாவது ஒரு பாவம் செஞ்சுட்டா நம்ம அவருடைய முகத்தை பார்க்கவே முடியாது. ஏன்னா அது மறைக்கப்பட்டு விடும். அதனால் நம்ம ஒவ்வொரு நாளும் கழுவி சுத்திகரிக்கப்பட்டவர்களாக அவருடைய பிரசன்னத்தில் வந்து நிற்கும்போது அவர் தமது வார்த்தையின் மூலமாக நம்மோடு பேசுவார். நாம் நம்மை கைவிடப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போதும் அவர் நம்மோடு இருந்து நம்ம என்ன செய்வார், பாதுகாப்பார். ஏன்னா நமக்காகவே அவர் கைவிடப்பட்டார், நமக்காகவே அவர் பாவம் சுமந்தார், நமக்காகவே அவர் பாடுகளை சுமந்தார், நமக்காகவே அவர் சிலுவை மரணத்தை சுமந்தார். அப்போ நாம் கைவிடப்பட வேண்டிய இடத்துல தான் அவர் கைவிடப்பட்டிருக்காரு. அதனால் நாம் கைவிடப்படாதவர்களாக இருக்கிறபடியால் நன்றி சொல்லி அவரை துதிப்போம். தாவீது ராஜா போல நாமும் துதிக்கிறவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் நம்மளை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் மத்தியில் என் தேவனே நான் பகலிலே கூப்பிடுகிறேன் உத்தரவு கொடீர், இரவிலே கூப்பிட எனக்கு அமைதல் இல்லை அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் போராட்டமான சூழ்நிலைகள் வரும்போதும் அந்த சிலுவை மரணத்தின் மூலமாக, சிலுவையின் மூலமாக நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது நமக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய விடுதலை ஆண்டவர் செய்கிறார், கொடுக்கிறாரு. நாம் சந்தோஷப்பட்டு களி கூற முடியும். ஆமென். உலகம் வெறுக்கையில் நீரோ அணைக்கிறீர், உமது அணைப்பிலே அந்த வெறுப்பை மறக்கின்றேன். உமது அணைப்பிலே அந்த வெறுப்பை மறக்கின்றேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன். இசையா சோஸ்திரம், இசையா சோஸ்திரம், இசையா சோஸ்திரம், இசையா சோஸ்திரம். அப்பா உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுக்காக நீர் கைவிடப்பட்டவராய் சிலுவையில் தொங்கினீங்க. எங்களுடைய பாவத்தை நீக்க, எங்களுக்கு புது வாழ்வு கொடுக்க நீர் சிந்தின ரத்தத்தின் மூலமாக நாங்கள் விடுதலை.